வணக்கம் நேயர்களே, கிருஷ்ணா இயற்கை மூலிகை மந்திராலய யூடியூப் சேனல், உங்கள் குரு கிருஷ்ணா பேசுகிறேன். உங்களை இந்த ஒரு பதிவில் சந்திக்க வந்ததில் மிக்க மகிழ்ச்சி. இது அருமையான ஒரு டிராபிக்காகவும் பல பேர்களுக்கு கொடுத்து வெற்றி கண்ட பிறகுதான் நான் இந்த பதிவை பதிவு பண்ணியிருக்கேன். பார்த்து நீங்களும் இது ஒரு தாந்திரிக பரிகாரமாகும். இது செலவே இல்லாமல் நீங்களே செய்து குறிப்பிட்ட நாளில் நீங்கள் பிரிந்திருந்த கணவனோ அல்லது மனைவியோ அவராகவே வழியை வந்து சேர்ந்து சந்தோஷமாக வாழ்க்கை நடத்தியதை நான் கண்ட பிறகே இந்த பதிவை ஒரு தாந்திரிக பதிவை நான் பதிவிடுகிறேன். இந்த வீடியோவுக்கு நீங்கள் முதல் முறையாக வர்றீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க, ஆளுங்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அன்பர்களே, இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிருங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் மந்திரம் கொடுத்துருப்பேன். இது என்னென்ன பொருள் அப்படின்னு தெளிவாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நண்பர்களே, இது ஒரு அற்புதமான ஒரு தலைப்பாகும். பல பேர்களுக்கு கொடுத்து வெற்றி கண்ட பிறகு தான் நான் இந்த பதிவை பதிவு பண்ணியிருக்கேன். எப்பவுமே நம்ம சேனலில் வர்ற வீடியோ அனைத்துமே அடுத்தவர்கள் பலன் கண்ட பிறகு தான் நான் தாந்திரிக பரிகாரமாக இருந்தாலும் சரி, மாந்திரிக பரிகாரமாக இருந்தாலும் சரி, நான் பதிவு போடுவேன். இதை பார்த்து நீங்களும் பயன்பெற வேண்டும். நீங்களே செய்து நீங்களே பயன்பெற்று நீங்களே சௌபாக்கியமாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் தாந்திரிக பதிவுகள் போடப்படுகிறது. ஏனென்றால் இது மறந்த நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்து மறந்ததாகும். இதை நீங்கள் செய்து பாருங்கள். உடனே வெற்றியை நீங்கள் எத்தனை ஆண்டு காலம் பிரிந்திருந்தாலும் சரி, கணவன் மனைவி அல்லது குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு மட்டும்தான், மற்றவர்களுக்கு இது பொருந்தாது, பலிக்கவும் செய்யாது. குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு மற்றும் கணவன் மனைவிக்கு மற்றும் குழந்தைகளுக்கு இது ஏற்றதாகும். இதை நீங்கள் செய்து பாருங்கள். இந்த தாந்திரிக பரிகாரத்தை நீங்கள் நல்ல ஒரு பௌர்ணமி நாளாக வளர்பறை நாளாக எடுத்துக்கொள்ளுங்கள். அது எந்த நாளாக இருந்தாலும் பரவாயில்லை. அந்த நாளில் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்றால், நாட்டு மருந்து கடையில் பெண் பிரிந்து விட்டால் நீங்கள் செம்பு தகடு வாங்கி கொள்ளுங்கள். அது ஒரு 8 சைஸில் கேட்டால் கடையில் நாட்டு மருந்து கடையில் கொடுப்பார்கள். கூடவே சூடம், சாம்பிராணி, பத்தி இதெல்லாம் வாங்கி வந்து விடுங்கள். ஒரு நல்ல ஒரு நெய் தீபம் ஒன்று போட்டு விடுங்கள். உங்கள் குலதெய்வ படம் இருந்தால், சாமி படம் இருந்தாலும் சரி, இல்லை விநாயகர் படம் இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு சாமி படத்தின் முன்பு பூஜை அறையில் வைத்து அமர்ந்து கொள்ளுங்கள். நான் இதில் என்ன அந்த தகட்டில் நீங்கள் என்ன எழுதுகிறீர்கள் என்றால், என் கணவன் பேரை போட்டுட்டு நீங்கள் அதுக்குரிய ஒரு மந்திரத்தையும் கணவன் பெயரை போட்டு விடுங்கள். கணவன் பெயரை எழுதுங்கள். வசி வசி குரு குரு சுவாக என்று ஒரு 10,008 முறை நீங்கள் ஒரு செம்பு கம்பியால் அந்த தகட்டில், செம்பு தகட்டில் எழுதி, எனக்கு சேரணும், என் கணவர் எனக்கு மட்டும்தான், என் கணவர் கூட நான் சேர்ந்து வாழணும், சீக்கிரமாக வந்து நாங்கள் இருவரும் வாழ்க்கையை தொடங்கணும்னு மனசார உங்கள் குலதெய்வத்தையோ மற்ற எந்த தெய்வம் உங்கள் இஷ்ட தெய்வத்தையோ வேண்டிக் கொண்டு அதை சுருட்டி கொள்ளுங்கள். சுருட்டி அந்த தகட்டை எடுத்து நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா ஒரு கவர்லேயோ ஒரு பேப்பர்லேயோ போட்டு நல்லா வச்சுட்டு நீங்கள் தூங்குறப்ப தலையணைக்கடியில் வச்சுக்கோங்க. தலையணைக்கடியில் வச்சு தூங்குங்க. ஒரு சில குறிப்பிட்ட நாட்களுக்குள் உங்கள் கணவரை அல்லது மனைவியோ, மனைவிக்கு என்ன செய்கிறீங்கன்னா மனைவிக்கு வந்து வெள்ளி தகடு வாங்கிங்க. இதே மாதிரி நான் சொன்ன மந்திரத்தையவே எழுதிக்குங்க. எழுதிட்டு அதை நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன் அந்த மந்திரத்தை. அதே போல் நீங்கள் எழுதி என்ன செய்கிறீங்க, அதை தலையணை கடையில் வச்சு உறங்குங்க. தூங்கி எழுந்து எடுத்து நீங்கள் பத்திரமா சாமி பூஜை அறையில் வச்சுட்டு நீங்கள் இரவில் தூங்கும் பொழுது மட்டும்தான் உங்கள் தலையணைக்கடியில் இருக்கணும். மற்ற நேரத்தில் உங்கள் மனைவியோட நினைப்பாகவே இருக்கணும் அல்லது கணவரோட நினைப்பாகவே இருக்கணும். நல்லா குளிச்சிருக்கணும். அந்த நாள் வந்து நல்ல ஒரு வளர்புறை நாள், பௌர்ணமி வளர்புறை நாளை பார்த்து நீங்கள் இதை ஆரம்பித்து 10,008 உரு கொடுக்கணும். கொடுத்துட்டு அதுக்கு சாம்பிராணி தூபமெல்லாம் காட்டிட்டு நீங்கள் சுருட்டி உங்கள் தலையணை கடையில் வச்சு எப்பவுமே ஒரு 48 நாள் இப்படி தொடர்ச்சியாக வந்து ஒரு தடவை நீங்கள் 10,008 தடவை உச்சரித்தாலும் சரி, இல்லை ஒரு உங்களால் எவ்வளவு ஒரு நாளைக்கு எவ்வளவு சொல்ல முடியுமோ மந்திரத்தை அவ்வளவு சொல்லி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதுக்கு வந்து அந்த தகட்டை சுத்தி செய்யணும். என்ன பண்ணுறீங்க, நீங்கள் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்ததையுமே அந்த தகட்டுக்கு மஞ்சள் பூசி அதை தண்ணீரில் கழுவி அப்புறம் ஒரு பலி ஒன்று எலுமிச்சங்காயில் குங்குமத்தை தடவி ரெண்டாக பிளந்து அது ஒரு 3 சொட்டு விட்டு நீங்கள் அந்த மந்திரத்தை எழுதி நான் சொன்ன மந்திரத்தை நீங்கள் சொல்லி ஒரு 10,008 முறை சொல்லி உங்கள் தலையணை கடியில் வச்சு தூங்குங்க. கண்டிப்பாக ஒரு 48 நாளுக்கு முன்பே வந்து விடுவார். இதை நான் பல பேர்களுக்கு கொடுத்து வெற்றி கண்ட பிறகு தான் நான் இந்த பதிவு போட்டிருக்கேன். இது மட்டுமல்ல, எங்கள் ஆசிரமத்தில் வந்து கணவன் மனைவி வசியம், ஆண் பெண் வசியம், சகல சர்வ வசியங்களுக்கும் ஜோதி உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து துல்லியமாக பலன் சொல்லவும் மற்றும் உங்களுடைய ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் மற்றும் செவ்வாய் தோஷம் விளக்க அனைத்து பரிகாரங்களுக்கும் கிருஷ்ணா இயற்கை மூலிகை மந்திராலயத்தை தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு என்னை தொடர்பு கொள்ளுங்கள். இது போன்ற ஆன்மீக வீடியோக்கள் நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். நீ லிங்க்கை பார்த்து நீங்கள் அனைவரும் பயன்பெறுங்கள் நண்பர்களே. இது போக ஆன்மீக வீடியோக்கள் நீங்கள் பார்க்கணுன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்னும் இது போன்ற ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.